தந்தை தாய் பெயர் சொல்லும் இப்போதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, எந்தன் தாய் நங்கை மோகினி என்பார் சுவாமி.
தாயில் சிறந்த கோபுரம் இல்லை.
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை.
நாடு, தலைநகரம், ஊர், தந்தையின் பெயர், தாயின் பெயர், உனது பெயர், கையிலே பேசுவது, வணங்குவது, விரட்டுவது.
தொண்டை நாடு, மேற்பாடி, சிற்றூர், நம்பி, நங்கை மோகினி, வள்ளி, கவன், தமிழ், குகன், பறவை.
எதற்காக விரட்டுறீங்க?
திணை வச்சிருக்கோம் சுவாமி.
என்ன திணை?
கருந்தனை செந்தனை, கருந்தனை எங்களுக்கு, செந்தனை முருகனுக்கு.
கருந்தனை யாருக்கு? சந்தனை யாருக்கு? செந்தனையா முருகனுக்கு?
குளிர்ச்சியான பொருள் இறைவனுக்கு கொடுத்தால் மனம் குளிர்வார் என்கின்ற நம்பிக்கை.
தவத்திற்கு, தமிழுக்கு, குணத்திற்கு, சபத்திற்கு, சகலத்திற்கும் சுவைகள், சுரங்கள், தெக்குகள், கிரகங்கள்.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், 6, 7, 8, 9, 10 பறந்துவிடும்.
பசி வந்தால் ஆபத்து உதவா, அருமத்துக்கு உதவா, தாபத்தை திரா, தரித்திரமரியா, கோபத்தை அடக்காய், குறுமணி கொள்ளா, பாவத்தை திரா, பயனில்லை.
பிள்ளை, அன்னம், தண்ணி, பெண்டீர், வேந்தன், சீடன், தீர்த்தம், இவை ஏழு உலகில் இருந்தும் தானே.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும்.
இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
செய் அல்லது
செத்து மடின்னு இருக்காங்க. ஒன்றே செய் நன்றே செய், அதையும் இன்றே செய் இருக்காங்க.
அதுவும் இன்றே செய்யணும். பேச்செல்லாம் நல்லா தான் இருக்கு.
சரி சுவாமி,
ஆனா திணையில கருந்தினை செந்தினை ரெண்டு வகை திணை இருக்குல்ல.
இருக்கு.
செந்தினை ஏன் முருகனுக்கு கொடுக்குறீங்கன்னு?
அதான் குளிர்ச்சியான பொருளை இறைவனுக்கு கொடுக்கணுங்கிறது ஒரு வழிபாடா இருக்கு, அதனால கொடுக்குறோம்.
ஏன் முருகன் என்ன சூடா இருக்காரா?
அப்படி நான் சொல்லவே இல்லையே.
வேற
அவர் ஏற்கனவே பிறந்ததே அப்படித்தானே பிறந்திருக்காரு. அவருடைய வெப்பத்தை நம்மளால தணிக்க முடியாது.
விநாயக பெருமானுக்கு அருகம்புள்ளால மாலை போடுவோம்.
அது அனலாசுரனை விழுங்குறதுனால அருகம்புல் மாலை போடுறோம்.
இவர் யாரையும் தூக்கி விழுங்கிட்டாரா?
அப்படி விழுங்கலையே.
வேற
அவருக்கு அனல் தாக்கம் இருக்குன்னா அனலாசுரன்.
சரவண புகையை சேர்க்க சரவண புகையை ஆறு தாவர உணர்வுகள் ஆறு குழந்தைகளாக உருவெடுக்கின்றார் முருகப்பெருமான். உருவெடுத்தாரா?
எடுத்தாரே.
அப்பேற்பட்டவருடைய சூட்டை தணிக்கிறதுக்கு இந்த செந்திலை கொடுத்தா தணிஞ்சிருமா?
நம்பிக்கை தானே சுவாமி வாழ்க்கை.
நம்பிக்கை தான் வாழ்க்கை.
வாழ்க்கை
நம்பினால் எதனாலும் செய்யலாம், அப்படித்தானே?
கண்டிப்பா.
இப்ப
நம்பிக்கையோடு விஷத்தை சாப்பிட்டோம்னாலும் உயிர் போகாது.
இதிகாசம் இருக்குல்ல,
நம்பிக்கை இல்லாம மருந்தை சாப்பிட்டாலும் வியாதி தீராது.
உண்மைதான். எதை செய்தாலும் சரி, எண்ணம் என்னவாக இருக்கிறதோ அதுபடிதான் செயலும் நடக்கும்.
அதனால என்ன போல வாழ்க்கைன்னு சொல்லியிருக்காங்க.
உண்மைதான். இதிகாசங்கள் எத்தனை?
இரண்டு ராமாயண மகாபாரதம்.
என்னென்ன? ராமாயணத்தை யார் எழுதியது?
அது கேக்குறீங்களா?
முதல்ல முதல்ல எழுதியது
முதல்ல எழுதுறவர் வால்மீகி, அது கம்பர் எழுதினாரு.
அதை தமிழாக்கம் செய்தவர் கம்பர் எழுதினார். இந்த ராமாயணத்துல கதாநாயகன் யாரை சொல்லுவோம்?
அது கதாநாயகன் ராமன் தான் சொல்லுவோம்.
ராமனை தான் சொல்லுவோம்.
ஆமா ஆமா.
ராமன் தான் ராமாயணத்துடைய கதாநாயகன். ராம அவதாரம் எதுக்கு?
ராம ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழ்வதற்காக ராம அவதாரம்.
ஆனால் அதற்கு அடிப்படை காரணம் ஒன்று இருந்துச்சு.
என்ன?
ஒருவனை அழிப்பதற்காக ராமனுடைய அவதாரம்.
சரி, ராவணன.
யார் அழிக்கிறதுக்கு? ராவணனை அழிக்கிறதுக்கு ராம அவதாரம்.
ஆமா, அழிச்சாரே அழிச்சாரே.
அழிச்சாரா? அழிச்சாரா? ஆனால் ராமனை நினைச்சிருந்தா ராமனையே அழிச்சிருக்க முடியும்.
ஆமா, கைலாயத்தை அசைச்சு பார்த்தவன் இல்லையா? வீணை கொடியுடைய வேந்தன் இல்லையா?
அவன் நினைச்சிருந்தாலும் அழிச்சிருக்க முடியும்.
முடியும்.
அப்பேற்பட்ட ஒரு ஆயுதம் ராவணன் இருந்துச்சு. இருந்துச்சா இல்லையா?
இருந்துச்சு.
தெரியுமா?
சொல்லுங்க.
தெரியுமா?
இருந்துச்சு சொல்லுங்க.
என்ன சொல்லுங்கண்ணா.
இருந்துச்சு தெரியுமா? நீங்க சொல்லுங்கிறேன்.
சரி போனா போயிட்டு போ.
என்ன போனா
சரி, நம்ம வந்து மேடையில வச்சு ஒருத்தவர் அசிங்கப்படுத்துறோம், அந்த பழக்கம் நமக்கு இன்னைக்கு இல்ல, எப்பவுமே கிடையாது.
இங்க பாருங்க, யார் அது உங்களுக்கு நீங்க. ஆனா நீங்க இங்கிட்டும் பேசுறாலும் அங்கிட்டும் பேசுறாலும் உங்களை பத்தி எங்களுக்கு தெரிய முடியாது.
அதனால நான் சரி ஆனா போயிட்டு போயிட்டு விட்டுட்டு போயிடுவேன். நான் அப்படியாலு ஒருத்தருக்கு ஒரு விஷயம் தெரியலைன்னா கூட பாரு,
அந்த ஆயுதத்தையே சிவபெருமான் கிட்ட இருந்தா ராவணேஸ்வரர் வாங்கின,
அப்ப உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு.
சிவபெருமானே கொடுத்தாரு.
சரி, என்ன ஏது கொடுத்தாரு?
ஏன் சாமி அவர் இவர் சிவன் கிட்ட தான் வாங்கினாரு.
சிறந்தவர் ராவணன்.
ஆமா.
சாமகானம் பாடினான்.
ம்
பாடிய காரணத்தினால் சிறைவனே மனம் மகிழ்ந்தார்.
ம்
மகிழ்ந்ததுனால கையில ஒரு ஆயுதம் கொடுத்தாரு. ஆயுதம் இருந்துச்சுல, ராமனை கொன்றிருக்கலாம்ல, ஏன் கொல்லல?
கொல்லலாம்ல. அந்த இடத்துல அவர் கொல்லணும்னு தோணல.
அதாவது விஷயம் அங்கேதான் இருக்கு. ராமன் கொடுத்தா, ராவணன் கொடுக்கிறார் ஆயுதம். கொடுக்கும் பொழுது என்ன சொல்லி கொடுக்கிறாருன்னா, ஆயுதம் இல்லாமல் எவன் ஒருவன் நிராயுதபாணியாக இருக்கிறானோ அவனிடத்திலே நீ இந்த ஆயுதத்தை பயன்படுத்தினால் அந்த ஆயுதம் திரும்பி என்கிட்ட வந்துருவார் சொல்லி கொடுத்தாரா?
ம் அதான் உண்மை. ம்
ஜடாயு சீதையை தூக்கிட்டு போனா, ஜடாயுங்கிற பறவை வந்து வழிமறிச்சிச்சு.
போனா ம்
அதனுடைய இறகுகள் ரெண்டையும் வெட்டிட்டான்.
வெட்டியாச்சு.
வேற வழி தெரியல, இறைவன் கொடுத்த வரத்தை மறந்துட்டான். இறகுகளை வெட்டினா நிராயுதபாணியா நிக்கிற யாரையும் போய் அடிக்க விடு.
அதனால ம் ஆமா
அப்படி வெட்டியதுனால என்னாச்சு? அது வேற எதுவும் இல்ல, கழுகுது, ஜடாயுங்கிறது கழுகு.
ஆமா
கழுகினுடைய கால் நகங்களும் இறகுகளும் தான் அதுக்கு ஆயுதமா இருந்துச்சு, வேற ஆயுதம் இல்ல.
ஆமா இல்ல
அப்படியாக இருந்த இடத்துல நீ போய் இந்த வாளை பிரயோகம் செய்ததுனால இது மறுபடியும் என்கிட்ட வந்துடுடான்னு சொல்லி மேல ராவணன்ட்டே மன்னிக்கணும், சிவன்டே போயிடுச்சு.
போயிருச்சு அப்பவே. ம் இருந்திருந்தால்
அந்த ஆயுதம் இருந்திருந்தால் ராமனையே அழித்திருக்க முடியும் ராவணனால்.
ம்
ஆனா பாருங்க, மதிக்கிட்டு என்ன பண்ணிட்டான், ஜடாயுங்கிற பறவையினுடைய இறகுகளை வெட்டுவதற்காக வாள்ல எடுத்து வெட்டிட்டான்.
ம்
இப்ப உன்கிட்ட கேள்வி கேட்கணும்னு என் மனசுக்கு தோணுது.
இப்ப கேட்கறதெல்லாம் சரிதான் சுவாமி.
இருங்க.
ராமாயணம் கதை எதுக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கல்ல, ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழ்ந்தது ராமாயண கதை.
ஆமா ஆமா
ஒருவனுக்கு ஒருத்தியா வாழ்ந்ததால இன்னைக்கு ராமனையும் சீதையும் பத்தி பேசுறோமே.
ஆமா, உண்மைதான்.
கோவலன் மாதவி ரெண்டு பேரும் இருந்தாங்கல்ல, ஒருவனுக்கு ஒருத்தியா தானே மாதவி வாழ்ந்தாங்க.
ஆமா இருந்தாங்க. அருமையான பேச்சுமா,
ஒருவனுக்கு ஒருத்தியா தானே மாதவி வாழ்ந்தாங்க.
அப்படிதான் இருக்கணும்.
அப்படி இருக்கும் பொழுது மாதவியின் பெருமை வெளியே தெரியல, கண்ணகியின் பெருமை மட்டும் வெளியே தெரிஞ்சிச்சு, கோவலனுடைய பெருமை வெளியே தெரிஞ்சுச்சு. அப்ப ஒருவனுக்கு ஒருத்தியா வாழ்ந்த ராமனும் சீதையும் பத்தி பேசும் பொழுது கோவலனையும் மாதவியும் பத்தி மட்டும்தானே பேசணும். ஒருவனுக்கு ஒருத்தியா வாழ்ந்தாங்கன்னா ஏன் கோவலனையும் கண்ணகியும் பேசுறோம்? அந்த அம்மா கணவனோட சேர்ந்தே வாழலையே, கணவனுக்காக ஒரு குழந்தையும் பெத்தெடுக்கலையே. மாதவியாவது மணிமேகலைங்கிற ஒரு குழந்தையும் கோவலனுக்கு பெத்தெடுத்தாலே.
வாய்க்கால்ல கட்ட கழுதை அது போக்கால தான் விட்டு திருப்பண்றது ஒரு பழமொழி ஒண்ணு உண்டு.
இப்ப இது எதுக்கு இருங்க, சம்பந்தமே இல்லாம இதை எதுக்கு பேசுறீங்க?
இங்க வாருமா, நான் உங்ககிட்ட இதுவரையும் கேள்வின்னு எதுவும் கேட்கல.
இப்ப நான் கேள்வியாவே கேட்கிறேன்.
அது எப்படி ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுட்டு ஏன் பேசல அப்படின்னாலே அது கேள்வி
இல்ல சுவாமி, ராமாயணம் எதுக்காக நீங்க கேட்டீங்க? அதே போல மாதவி கோவலன் கண்ணகிங்கிற கதை இருக்கு. கண்ணகி பத்தி பெருமையா பேசுறாங்க. மாதவி தான் ஒருவனுக்கு ஒருத்தியா வாழ்ந்தா ஏன் அவருடைய பெருமை தெரியல?
மதுரை என்பதில ஒரு எண்ணெய் வியாபாரி, அவர் ஒரு செட்டியார், என்ன வியாபாரம் பண்றார்?
சரி, அவ
இந்த எண்ணெய் வியாபாரம் பண்றவரு ஒரு காளி கோயிலுக்கு தினமும் எண்ணெய் போட்டு எண்ணெய் ஊத்தி விளக்கேற்றி வழிபடுவது வழக்கம். ஆனா அந்த ஆலயத்தை மண்ணை நின்ன பண்ணிட்டாங்க, அடைச்சு வச்சுட்டாரு. கோயிலை திறக்க கூடாது.
எதுக்காக?
ஏன்னா அவருக்கு குழந்தை இல்லைன்னு
அவருக்கு குழந்தை இல்லைங்கிறத கோயில் அடைச்சிடலாமா?
மன விரக்தி. இந்த விரக்தினால என்ன பண்றாரு, நான் உன்னை தானே கும்பிடுறேன், ஆனா நீ இருந்து எனக்கு எந்த பலனும் இல்லையே அப்படின்னு சொல்லி கோயிலை அடைச்சு வச்சுட்டாரு. இந்த கோயில்ல யாரும் போய் வழிபடக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை விதிச்சு வச்சுட்டாரு. அப்படியே சண்டனையை மீறி அந்த சட்டத்தை மீறினால் தக்க தண்டனை வழங்கப்படும் சொன்னாரா. இவர் என்ன வியாபாரி, வியாபாரம் சிறப்பா நடக்குது, அம்பாளுடைய கருணையால் தான் நடக்குதுன்னு என்ன பண்றாரு, காளி தேவியே எண்ணெய் ஊத்தி தீபம் ஏற்றி வழிபடுறார். இது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. மன்னனுக்கு தெரிஞ்சு போன மண்ணை கூட்டி கொண்டு போய் கேள்வி கேட்பாரே இல்ல, உடனே அடிச்சிடறான், கழுத்தை வெட்டிட்டான். பார்த்தா மனையாள், என் புருஷன் எந்த பாவமும் பண்ணல, எப்பேற்பட்ட ஒரு தீய செயலை பண்ணியிருந்தா கூட பிரச்சனை இல்லை, ஆனால் எந்த பாவமும் செய்யாத என்னுடைய கணவன் உயிரை மன்னன் தான் கொன்னான், அவனுக்கு தகுந்த கூலியை நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி காளி கோயில்ல போய் அவன் உயிரை விட்டுற. அப்ப பம்பா பார்த்தா தம்முடைய பக்தனுக்காக அடுத்ததாக அம்பாளே ஒரு பிறவி எடுத்து பிறக்கின்றாள். எங்க? காவிரி பூம்பட்டினத்துல, இன்றைய பூம்புகார். இந்த காவிரி பூம்பட்டினத்துல போய் பிறப்படுத்தால் யாராக தெரியுமாமா? கண்ணகியாக. காளி தேவிதான் யாரா வர்றா? கண்ணகியாக வருகின்றாள். அந்த அன்றைக்கு எண்ணெய் வியாபாரியா இருந்தார்ல, அவர் தான் அடுத்த பிறவியில கோவலன் வர்றாரு. இந்த எண்ணெய் வியாபாரியுடைய மனைவியா இருந்தார்ல, அவதான் மாதவியா வர்றா. கோவலன் கடைசி வரையும் கண்ணகியோடு சேர்ந்து வாழவே இல்லை. புருஷன் முன்னாடியா இருந்தாங்க, ஆனால் இருவருக்கு உண்டான வாழ்க்கை நடந்ததான இல்ல. ஏன்? ஏன்னா காளியுடைய அம்சம். இந்த காளி தேவியுடைய அம்சம் என்பதனாலதான் கோவலனும் கண்ணகியும் சேர்ந்து வரல, கோவலனும் மாதவியும் சேர்ந்து வந்தார்கள். மாதவி முற்பிறவியிலே அந்த எண்ணெய் வியாபாரிகளோட மனைவி. பாருங்க, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பொன்பொருள் எல்லாத்தையும் மாதவியினுடைய தாயார் வாங்கிக்கிட்டாங்க. வேற வழியே இல்லை. தன்னுடைய மனையாட்ட வந்து நிற்கிறார் கண்ணகிட்ட. கோவலன் வந்து நின்னா, வந்து நின்ன கோவலனை சரி வாங்க. அப்பவும் பாருங்க, ஒரு மனைவி என்ன பண்றா, தன்னுடைய பொன் பொருள் செல்வம் எல்லாத்தையும் கொண்டு போய் இன்னொருத்திட்ட கொடுத்துட்டு வந்துட்டான். ஆனாலும் மனைவி கட்டின புருஷனை ஏன் எதுக்குன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கலையா. அப்படியெல்லாம் இருந்திருக்காங்க பொண்டாட்டிய.
சொன்னா அண்ணு கழுத்து தள்ள விட்டுருவான்.
சோத்துல விஷத்தை வச்சிருவோம்.
இப்பெல்லாம் வந்து என்ன பண்ண, வெளியில சும்மா அப்படி போயிட்டு வந்தா போதும், கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா எங்க போயிட்டு வர, எதுக்கு போன, ஏன் போன, என்ன ஏதுன்னு 1008 கேள்வி.
எங்க போயிட்டு வர்ற?
அந்த அம்மா ஒருவேளை கேட்டிருந்தாங்கன்னா பொன் பொருளை எழுந்திருக்கிற அவசியம் இல்லை. இல்ல இவங்க மதுரை மதிக்கு போய் சோறு வைக்கணுங்கிற அவசியம் வந்திருக்காதுல்ல.
பாருங்க. எல்லா பாருங்க, மதுரை
இங்க புள்ள தவறு செஞ்சாலும் புருஷன் தவறு செஞ்சாலும் திருத்த வேண்டியது மனைவியின் கடமை.
மதுரைக்கு மதுரைக்கு
அதுக்குத்தான் ஆண்களை விட பெண்களுக்கு பொறுப்பு அதிகம் இருக்காங்க.
மதுரைக்கு ஏன் வந்தாங்க?
சிலம்பு வைக்கிறதுக்காக.
மதுரைக்கு வந்ததுக்கான காரணமே அதுதான். ஏன் மற்ற நாடுகளால், ஏன் மற்ற தேசங்கள்ல எல்லாம் போய் அவர்களால் பிழைப்பு நடத்திருக்க முடியாதா?
அங்கேதான் விலை நல்லா கிடைக்கும்.
விஷயம் என்னன்னா, முற்பிறவிகளை செய்தது. சிலப்பதிகாரத்துல மூன்றே வரிகள்ல சொல்றாரு. அரசியல் பிழைத்தோருக்கு அறங்கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உடுத்து வந்து ஊட்டும். இப்படி மூன்றே விஷயங்கள்ல சிலப்பதிகாரத்தை அடக்கிட்டாரு அவர். இப்ப பாருங்க, அங்கிருந்து மனைவியை கூட்டிட்டு வந்தாங்க. வந்தது காற்சிலம்ப ஒன்ன கொடுத்து சிலம்ப வித்துட்டு வாங்க, இதை வைத்து நம்ம பிழைப்பு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி கண்ணகி கொடுத்து விட்டாங்க. சிலம்போ சிலம்போன்னு கூவிட்டு போனான்ல, புடிச்சாங்க. பொற்கொள்ளன் செய்த தவறால கோவலனுடைய உயிர் மறுபடியும் போயிடுச்சு. இந்த காளிதேவி ஏற்கனவே கொன்னதுனால நம்முடைய மக்களுக்காக பழி வாங்குறதுக்காக தானே வந்தா கண்ணகியாக. இன்னொரு காற்சிலம்பு எடுத்துக்கிட்டு போயிட்டா. போய் உன்னுடைய மனைவியினுடைய மன்னனை பார்த்து கேட்கிறான், உன்னுடைய மனைவியினுடைய சிலம்புல இருக்கக்கூடியது என்னன்னு. என்ன இருந்தீங்க?
அது வெறும்
அது முத்து. ஏன்னா மதுரை என்பதிலே தூத்துக்குடியில முத்து அதிகமா விளை, முத்து தான் இருந்துச்சு. ஆனால் இவள் தன்னுடைய காற்சிலம்பை ஓங்கி கீழே அடிச்சு அதிலிருந்து மாணிக்க பரல்களாக தெரித்தது. போய் மேல பட்டுச்சா. அப்பதான் பாருங்க, தவறான நீதி வழங்கி விட்டோம், நாம் செய்தது எவ்வளவு பெரிய தவறு அப்படின்னு அந்த இடத்திலேயே அரியணையிலே உயிரை விட்டான். பாருங்க, பக்கத்துல இருந்தா பொண்டாட்டி அவனு சேர்ந்து உயிரை விட்டா, தான் பிடிச்ச செத்து போயிட்டாருன்னு.
ம்
அங்க எப்படி முற்பிறவியிலே நடந்ததோ அது போலவே இந்த பிறவியில் நடந்தது. காளிதேவியே கண்ணையாக மறுபடியும் அவதாரம் எடுத்து அவர்களுக்கு நடந்த அந்த மன்னன் இருக்கான்ல, அவன் தான் மறுபடியும் வந்து பிறக்கிறான்.
ம்
வந்து பிறந்ததுக்கான காரணம் எல்லாம் இதுதான். ஏன் இவங்க ரெண்டு பேரையும் பேசுறா? இது தெய்வ பிறவி. ஆனால் உண்மையை சொல்லணும்னா கோவலனும் மாதவியும் வாழ்ந்த வாழ்க்கை இருக்குல்ல, கோவலன் மாதவியை தவிர வேற யாரு கூடயும் குடும்பம் நடத்தல, மாதவியே கோவலனை தவிர வேற யாரு கூடயும் குடும்பம் நடத்தல.
ம்
அப்ப இவர்கள் இருவருக்குமான இணக்கம் அந்த காதல் அது நல்லா தான் இருந்துச்சு.
ம்.
ஆனாலும் என்ன, ஏற்கனவே ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டே தான் பிரச்சனையா இருக்கு.
இல்ல சுவாமி, இதுல எனக்கு என்ன சந்தேகம் வந்ததுன்னா, இந்தாங்க இந்த ஈரங்காய் நீங்க சொல்லக்கூடாது, மண்ணாங்கட்டி எல்லாம் பேசக்கூடாது.
உங்க சந்தேகம் பண்ணா எல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். இருங்க, விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்ல மாலை ஏன் போடுறேன்னு கேட்ட உடனே என்ன சொன்னீங்க?
நீங்க அனலாசுரனை விழுங்கினாரு, அதனால
அனகாசுரனை விழுங்கினார், அதனால அருகம்புல்ல மாலை போடுறோம். இப்ப விநாயகர் இருக்காரு, ஒரு ஆலயம் இருக்குங்களே, ஒரு ஆலயம்.
இருக்கு.
இந்த ஆலயத்தில எல்லாம் பொதுவாகவே கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாம் பார்த்தோம்னா பொதுவா என்ன நிறத்துல இருக்கும்?
கருமையா இருக்கும்.
கருப்பு நிறத்துல தான் இருக்கும். நம்ம பார்க்கிற நிறைய ஆலயங்கள்ல கருங்கல்லால் செய்யப்பட்ட கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த விக்கிரகம் வந்து
எல்லா விக்கிரகமே கருப்பா தான் இருக்கும்.
ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஏன்னா அது மண்ணால் செய்யக்கூடியதோ இருக்கும், இல்ல சிமெண்டாலேயே செஞ்சு இப்பெல்லாம் வைக்கிறாங்க, அது இல்ல.
இருக்கு
ஆனா ஒரு இடத்துல விநாயகர் பெருமானுடைய சிலை இருக்குல்லமா, அது வெண்மை நிறத்துல இருக்கு.
இருக்கு.
எந்த ஊர்ல இருக்கு? ஏன் வெண்மை நிறத்துல இருக்கு?
இதே நீங்களே சொல்லலாமே.
இதே நான் சொல்றேன்னா அப்புறம் உங்களை எதுக்கு இங்க இருந்து கூட்டிட்டு வந்தது?
நான் நான் பேச வாயை உடைச்சு மூஞ்சி உடைச்சு போனா கையை உடைச்சு போட உடைச்சு.
நொறுக்கி முடியாது. முடிஞ்சு பேசிட்டு இருக்கல, பேசிக்கிட்டு இருந்தா பேச விட்டு பேசுமா?
என்ன பேசிக்கிட்டு மூஞ்சி உடைச்சு முகரை உடைச்சு.
என்ன என்ன நான் உன்னை கேள்வி கேட்டேன் முதல்ல, நீ தான் கேட்ட.
என்ன பேச்சியா? என்ன சாமி பேச்சு நீங்க பேசுறீங்க? நான் கேட்டேன் உங்கள்கிட்ட கேள்வியா கேட்டேன்.
கேள்வி நீ தான் கேட்ட.
பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஏன் அப்படின்னா ஏன் அப்படி ஆகுது?
பிரதிவாதி ஒருத்தர் பேசும்பொழுது நீங்களா கேள்வி எடுத்துக்கிட்டா
இந்த சட்டம் போடுறவள சவுடால் பேசுறவள என்கிட்ட சொல்லக்கூடாது.
வந்தமா
சரியா? என்ன
வந்தமா நாலு பாட்டு பண்ணமா நாராயண நாராயணமா பேசுறதுக்கு ஆமா போட்டோட போய்கிட்டே இருக்க.
அது சரி.
எவ்வளவு சவுடலா நீங்க என்ன பேசுறீங்க?
இந்த சட்டம் சவுடாலாம் வேற யாருக்கிட்டாவது வச்சுக்க.
இந்த பேச்ச முறை எங்க பேச்சடி பாட்டுங்க.
இந்த இடத்துக்கு வந்தா இங்க இல்ல, எங்க வந்தாலும் இந்த இடத்துக்கு யாரு வந்தாலும் சரி, நான் என்ன சொல்றேனோ அதான் சட்டம்.
அப்படி உங்க
சட்டத்துக்கு அடி வந்து
சட்டத்துக்கெல்லாம் அடிபணிஞ்சு போகிற அவசியம் எனக்கு கிடையாது. நாங்க காவல் பார்க்கிற இடத்துக்கு
அடிபணியவே மாட்டேன்னு அகமா முடிஞ்சு தெரிஞ்சவன அடிபணியை வச்சால் நான் சும்மா இல்ல.
நான் அடிபணியணுங்கிற அவசியம் கிடையாது.
சரியா?
எப்பொழுதுமே அன்பான வார்த்தை கட்டுப்பட்டு நிற்பேன். அதிகாரம் பண்ற வேலை வச்சுக்கிட்டே வச்சுக்கோங்க.
முப்பெரும் தேவியர்களுடைய ஆணவத்தையும் அடக்கி ஒடுக்கி உட்கார வச்சால்னா இந்த சவடாலாம் என்கிட்ட
எதுக்கு நான் பேசலையே, நீங்க சரியா பேச என்ன சொல்றேன்?
கேட்ட தெரியுமா தெரியாதா?
பதில் தெரியாம இங்க நிக்கிறாங்க.
தெரியுமா தெரியாதா?
நான் சொல்றேன்.
தெரிஞ்ச பதில் தெரியாதா? உள்ள சும்மா சவடால் பேசிட்டு இருக்க.
ஏங்க நீங்க உள்ள போங்க, பேசிக்கிட்டே உள்ள வாங்குறீங்க, வெளிய வாங்குறீங்க.
தெரிஞ்ச சொல்லுங்க, பேசாம வாய பத்தி சும்மா போமாக்கிட்டு. சட்டம் போடுறது, சவுடால் பேசுறது. கேள்வி பேர் தெரியுமா தெரியாதா?
நாரதருக்கு புள்ள வந்து பிறந்திருக்கு பாருங்க எப்படின்னு.
நாரதருக்கு பிள்ளை பிறக்கல, நாரதர் தான் பிள்ளையாவே வந்து பிறந்திருக்கு.
தான் வந்திருக்காரு.
என்ன அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக
பிரம்மனுக்கு புள்ள பிறந்திருக்குன்னு நாரதருக்கு புள்ள பிறந்திருக்குன்னு சொன்னாங்க.
எனக்கு புள்ள வந்தா நல்ல பிள்ளையா தான் இருக்கும். நான் அதை விரும்புறது இல்லை.
என்ன பண்றதுக்கு காலங்கெட்ட வேட்டுக்கெல்லாம் எடுத்து 6 மணி யாரு கண்டது?
ஏன்னா ஊருக்காக இங்க வருமா ஐயா, அதை அடிக்காதீங்க கண்ணில். ஊருக்காக உழைச்சு உழைச்சு ஓடா தேஞ்ச மாதிரியான ஆள்மானா.
தேஞ்ச உடம்பு அப்படி இருக்கு. ஏங்கண்ணே ஊருக்காக உழைச்சு உழைச்சே தேஞ்ச வராமல
ஆமா, கழகத்தின் பொருட்டு இந்த உலகத்திற்கு சேமத்தை விளைவிக்கக்கூடியவன் தான்.
ரெண்டு பேரும் எப்படி தேஞ்சிருக்கீங்க தெரியுமா?
என்ன
உழைச்சு உழைச்சு
நான் என்ன கேட்டனா? ஆனா நீங்க இருக்கீங்க பாருங்க, கட்டை இல்லாம நாரதர் நல்லா பாப்பீங்க. நான் சரியா வச்சிருக்காங்க.
சரியா தான் வச்சிருக்காரு முத்தப்பண்ண.
இல்ல எனக்கு ஒரு சந்தேக சுவாமின்னு கேட்டல, அடுத்து நீங்க ஒரு இடத்துல கேள்வியை கொண்டு போய் நிறுத்திட்டீங்க. பகவான் பெரியவனா பக்தன் பெரியவனா அப்படின்னு சொல்லியிருக்க.
பதில் பதில் கேட்ட கேள்விக்கு இதெல்லாம் பேசக்கூடாது.
என்ன பிரச்சனை உங்களுக்கு? அங்க இருந்து பேசுங்க.
என்ன கேள்வியோ கேள்விக்குரிய பதில் அதான் தேவை.
நான் கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன்னு சொன்னாதான் உங்களுக்கு பிரச்சனை.
சொல்லுமா, எப்ப சொல்லுவ?
என்ன என்ன இவர்கிட்ட கேள்வி இவர் இப்படி தூங்குறாரு
நாளைக்கா? இப்ப சொல்லுமா, இப்ப சொல்லுமா,
தெரிய.
இப்ப பதில் சொல்லு.
தம்பி கண்ணுல அந்த லைட்டை அடிக்காதீங்க சாமி.
ஐயா, அதை அடிக்க கூடாது கண்ணுல,
ஏற்கனவே நாங்கெல்லாம் வெளிச்சத்திருன்னு அறப்பார்வை குறப்பார்வையில நிக்கிறோம். அங்கெல்லாம் உட்காந்துருக்கீங்களானே தெரியல எனக்கெல்லாம்.
கண்ணு அடிக்க கூடாது, அது நல்லது இல்லை.
எல்லாம் அரைப்பார்வையில
வேற எங்கேயாவது அடிச்சு விளையாடுங்க.
என்ன கேட்டீங்க?
எங்கேயும் இல்லை, யாரு கண்ணிலையுமே அடிக்காதீங்க. லேசர்லாம் கண்ணில் அடிக்க கூடாது.
என்ன சுவாமி கேட்டீங்க?
என்ன கேட்டனே தெரியல, வாய் இவ்வளவு சவுடா தெரியல.
ஏன் இன்னொரு தடவை சொன்ன ஆகாதா?
கேட்ட கேள்வியே என்னன்னு தெரியல.
ஏன் இன்னொரு தடவை சொன்ன ஆகாதான்னு கேக்குறேன். நானே கேக்குறேன் சொல்லுங்களேன். நீங்க மறந்துட்டீங்க.
நான் எதுக்கு மறக்கிறேன்?
இதுக்கு இந்த சவுடா அடுத்த ஒரு சொல்லணும்னா வாய அங்க.
கேள்வி கேட்டு நான் எப்படிமா கேள்வியை வரப்பேன்?
அப்ப கேளுங்களேன்
விநாயகர் பெருமானுக்கு சிலை வெள்ளை நிறத்துல எந்த ஊர்ல இருக்கு, ஏன் இருக்குன்னு கேட்டேன்.
ஏன் இருக்கு? இந்த பாற்கடல கடைஞ்சாங்கல்ல,
சரி, பாற்கடல்னா திருப்பாற்கடல்.
எதுக்கு எதுக்காக கடைஞ்சாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
கேள்வி நான் கேட்டிருக்கேன், அதை இன்னொரு கேள்வி.
தெரியுமா தெரியாதா? ஏங்க நீங்க கேட்ட கேள்விக்கு தானே பதில் சொல்றேன். உங்களுக்கு தெரியுமா?
அமிர்தம் கிடைக்கணுங்கிறதுக்காக கடைஞ்சாங்கம்மா.
எப்படி கடைஞ்சாங்க? எப்படி கடைஞ்சாங்க?
உன்னைய தூக்கி போட்டு தலையில ஓட்டுக்கு இப்படி உருட்டுனாங்க.
ஏன் உங்களுக்கு
நீங்க எப்படி
ஏப்பா நான் பதில தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். கேட்டா ஒரு வார்த்தை சொல்லுங்க.
மலையை மத்தாக்கி வாசிங்கிற பாம்பை திரியாக்கி என்ன அங்கிட்டு ஒருத்தன் முடிச்சு இழுத்தாங்க, எங்கிட்டு
ஏங்க அங்கிட்டு ஒருத்தன் இங்கிட்டு ஒருத்தன் இல்ல.
அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து.
பாற்கடல கிடந்தாங்களா?
ஆமா
கடையும் பொழுது அமிர்தத்துக்கு முதல்ல விஷம் வந்துச்சா?
ஆமா வந்து ஆழகால விஷம் வந்தது, வலி தாங்க முடியல.
இந்த விஷம் எதுக்காக வந்துச்சு? ஏன் வந்துச்சு? வழிதாங்க முடியல, மறந்துட்டாங்க.
வாசிங்கிற பாம்பால வலி தாங்க முடியல, புடிச்சுக்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் அசுரர்கள் வந்து புடிச்சு இழுத்தாங்க இல்ல, வலி தாங்க முடியாம விஷத்தை கக்கிடுச்சு.
அப்படியே அடுத்து சரி நானே சொல்றேன்.
அப்படியே அடுத்து நான் சொல்றேன், நீ என்ன பண்ற, காலையில வாங்குவையில சம்பளம் அதை என்கிட்ட கொடுத்துட்டு போயிரு.
யார் சம்பளம் வாங்குறது?
நீந்த அதே
நான் காவல் பார்த்துட்டு தேவை. இங்க இருங்க, பேசிக்கிட்டே இருப்போம்.
பெரிய இந்த சாமத்தியம்மா அந்த அம்மா
இந்த கையை இப்படி நீட்ட வச்சுக்காதீங்க. ஆம்பளை பிள்ளையாச்சே.
சொல்லுமா.
விஷம் வந்ததுனால நினைக்கிறாங்க அமிர்தத்துக்காக பாற்கடல கடந்தோமே, கடையும் பொழுது இப்படி விஷம் வந்துருச்சா என்ன காரணம் அப்படின்னு நினைக்கும் பொழுது விநாயகர் பெருமான வணங்க மறந்துட்டோம் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா சிவபெருமானே ஒரு நேரம் நினைச்சாரு, நம்ம புள்ளதானே விநாயகர், இவனை வணங்கலைன்னா என்ன அப்படி நினைச்சாரு. நினைச்சிட்டு போருக்கு போகும் பொழுதுதான் தேருடைய அச்சாணி உடைஞ்சு கீழே விழுந்தது அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அதே போல விநாயகர் பெருமான வணங்க மறந்துட்டோமேன்னு பாற்கடல்னு நினைக்கிறாங்க. நினைக்கும் பொழுது கடல்ல இருக்கிற நுரையை எடுத்து விநாயகர் பெருமானை வணங்கி, விநாயகர் பெருமானே உன்னை வணங்க மறந்துட்டோம், நீயே எங்களுக்கு துணை, நீயே எங்களுக்கு கதின்னு நினைக்கிறாங்க. அந்த கடல் நுரையை எடுத்து வெள்ளை நிறத்துல பிள்ளையார் செய்யறாங்க. அதுவும் இப்ப போற இடத்துல எங்க இருக்குன்னா கும்பகோணத்துக்கு போற வழியில திருவலஞ்சுழிங்கிற இடத்துல சுவாமி மலைக்கு பக்கத்துல கண்ணாடி பேடயத்துல வச்சு ஆறு கால பூஜையும் அங்கதான் இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. அங்கதான் வெள்ளை பிள்ளையார் இருக்காரு.
ஊர் பேர் எல்லாரும் எழுதி வச்சுங்க, நம்ம பொய் சொன்னாலும் சொல்லும்.
ஏன் ஏங்க பஸ் வேணா எந்த சொல்லவா?
திருவலஞ்சுழி, திருவலஞ்சுழி எழுதி வச்சுக்கோங்க.
ஆமா
போயிட்டு கும்பகோணம் பக்கத்துல இருக்கான், போய் வாங்கிட்டு வாங்க. இங்கே இப்ப திருப்பாற்கடலை கடையும் பொழுது வந்தது.
ஆமா, என்ன சந்தேகம்
எனக்கு ஒரு சந்தேகம், நுரை நமக்கெல்லாம் இந்த கம்மாயில எல்லாம் நுரை அடிச்சு இருக்கான், கையில ஓட்டம்னாலே கரைஞ்சு போயிருமே.
வரும்?
ஆனால் தெய்வங்களுடைய கைப்பட்டால் எதுவா இருந்தாலும் கல்லு கூட பெண்ணா வந்துடும்.
அது உண்மைதானே. அதனாலதானே ராமாயண கதையே இருக்கு.
கல்லு பாட்டு பாத்தீங்கல்ல, கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே.
பாத துகள்கள் பட்டு கல்ல பெண்ணா வந்தாலே அந்த அம்மா வாங்கின சாபம் ராமனுடைய பாத துகள்கள் பட்டு பெண்ணா எழுந்து வந்தா.
புருஷன் வந்து பார்த்தாரு.
யாரு புருஷன்?
இந்த
அந்த கல்லா இருக்க பொண்ணு.
அகலியோட புருஷன், ஏண்டி
ம் ம்
வந்தவன் புருஷனா மத்தவனான்னு கூட தெரியலையே.
சுவாமி, ஞாயிறும் திங்களும் திருப்பி வரும் சுவாமி.
என்ன வரட்டும், அதை பற்றி எந்த கவலையும் எப்பொழுதும் இல்ல.
அப்பொழுது பேசுங்கள் சுவாமி தாங்கள்.
நான் என்ன, நான் உன்னை எப்படினாலும் பேசலாமா? ஏன்னா எனக்கு இல்லாத உரிமை யாருக்குமே கிடையாது.
சுவாமி, நீங்க நாரதர், பொதுநல தொண்டன், பொதுவானவர், பேசலாம்.
மக மாதிரி.
நான் ஏற்கனவே காட்டுவாசி புள்ள.
ஆமா ஆமா, நீ கொஞ்சம் இந்த தில்லநாயகம்லாம் நீ கிடையாது.
நல்ல நாளிலே நம்ம தில்ல நாயகம். சரியா சுவாமி?
இது என்ன தில்லநாயகம்?
காட்டுக்குள்ள இருக்கிற புள்ள வர்ற இல்ல சுவாமி, வந்தவர் பெரிய மனுஷன் நாரதர் சொன்னதுனால நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு மரியாதை கொடுத்து பேசிக்கிருக்கேன்.
தில்லநாயகம்லாம் யாரு? சரி, இப்ப
அப்புறம் காட்டுவாசி பிள்ளை மாதிரி பேச ஆரம்பிச்சா நீங்களே கட்டையை தூக்கி போட்டு காட்டி ஓரமா வச்சுட்டு தெரியாம
என்ன பேசிட்டேன் நானு? என்ன மரியாதை பேசினேன்?
ஒரு பொம்பளை பிள்ளைய என்ன வார்த்தை சொல்லலாம்?
ஏன்டின்னு உன்னையா சொன்னேன்?
எதுக்கு கதை சொல்லும் போது இங்க திரும்பி பார்த்து சொல்றீங்க?
கதை வாங்கிட்டான்னு சொல்றேன்.
ஓ, கதை திருப்பி நானும் உங்கள்கிட்ட சொல்லுவேன்.
உன்னையா சொன்னேன்?
சொல்லுங்க.
பாருங்க, இந்திரனுக்கு ஆசை யாரு மேல? அகலிய மேல. இந்த பார்க்கடல கடையில வந்த பிரச்சனை தான் இதுவும். பார்க்கடல கடையிறாங்க. முதல்ல ஆலகாலம் வந்தது, நீங்க சொன்னது போல அங்க இருந்த வெண்மையை திரட்டி பிள்ளையாரா பிடிச்சு வச்சு வழிபட்டு முடிஞ்சாச்சு. அதற்கு பிறகு அதுல இருந்து பலவிதமான பொருட்கள் வந்துச்சு.
அதுவும் தேவேந்திரன் கொடுத்த சாபம்.
கற்பக தெருவே உள்ள போய் சாம கொடுத்த முனிவர் கொடுத்த துர்வாச முனிவர் கொடுத்த சாபம்.
இவ்வளவு பொண்ணு பொருள் இருக்கிறதுனாலதான் உனக்கு இவ்வளவு திமிரு.
நாம
தேவலோகத்துல இருக்கிறதுனால உனக்கு மும்பிட்டு திமிரு.
எங்க இருக்கு
மும்பிட்டு திமிரு இருக்கிறதுனால அத்தனை செல்வங்களும் கடல்ல போய் விழுகட்டும்னு சொன்னார்.
அப்படின்னு சாபத்தை கொடுத்தார். கொடுத்த சாபத்தின் பொருட்டு பார்க்கடலிலே அனைத்து செல்வங்களும் மறைந்தது.
அது
மறைந்ததெல்லாம் கடையும் பொழுது வெளியில வந்துச்சு. அதுல இருந்து ஒரு பொம்பளை பிள்ளைங்க வந்தா அகலி. வந்த பெண் மேல இந்திரனுக்கு ஆசை, கௌதம முனிவருக்கு ஆசை. இந்த பிள்ளைய நம்ம தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார்ல.
ஆசைப்பட்டாரு.
ரெண்டு பேருமே ஆசைப்பட்டாங்கல்ல.
ரெண்டு பேரும் ஆசைப்பட்டாங்க.
அப்ப ரெண்டு பேரையுமே மறுக்க முடியாது. ஏன்னா தேவர்களுடைய தலைவன் அவன் தேவேந்திரன்.
சுவாமி, ரெண்டு பேரும் ஆசைப்பட்டாங்கன்னா யாராவது ஒருத்தரை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா அங்க ஒரு போட்டி நடக்கணும்.
ஆமா, போட்டி வச்சாங்கல்ல.
வச்சாங்களா?
ஆமா வச்சாங்க.
என்ன போட்டி?
ரெண்டு பக்கம் தலை இருக்கணும், நாலு காலு ஒரு வால் இருக்கணும். அப்படி ஒரு மிருகத்தை பார்த்துட்டு வந்தா கல்யாணம் பண்ணலாம்.
யார் பார்த்தது?
நான் தான் சொன்னேன்.
சொன்னது நீங்க தான், பார்த்தது யாரு?
பார்த்தது கௌதம முனிவர் போய் பார்த்தாரு. ஒரு பசுமாடு கன்று ஈனும் பொழுது முதலே குட்டியினுடைய கன்று குட்டியினுடைய தலை தான் வெளியில வரும். அப்ப ரெண்டு தலை, நாலு காலு, ஒரு வால் இருக்கிற மாதிரி ஒரு மிருகத்தை பார்த்தாச்சு, போய் கல்யாணம் பண்ணியாச்சு.
பார்த்தாச்சு. நீங்க தான் கௌதமர் கிட்ட சொல்றீங்க போய் பார்த்துட்டு வாப்பான்னு. ஒரு பார்த்திருந்தோம், கல்யாணம் நடந்துருச்சு.
நடந்துருச்சு.
அடுத்து
அடுத்து இந்திரன் போனான்.
போன
போனவன் என்ன பண்றான்? அந்த கௌதம மகரிஷி தினமும் அதிகாலையில் எழுந்து, எப்பொழுதுமே எல்லாருமே தான், நீங்க எல்லாம் குளிக்கிறீங்கன்னு தெரியல
நீங்க தான் இங்க இருங்க.
என்னமா, ஆனா அவர் என்ன முனிவர்,
நீங்க தான் இங்க குளத்துல தண்ணி இருக்குமா போங்கம்மான்னு சொல்றீங்க.
முனிவர் இருக்காரு.
எங்க இடத்துல அருவி நீர் இருக்கு, அதனால எந்த நேரமும் நீரோட்டம் இருக்கு.
ஆமா,
நாங்க வேணுங்கிற நேரமெல்லாம் குளிப்போம்.
எவ்வளவு தண்ணி ஊத்துது ஒத்துக்கிட்டு போய் விழுங்க உள்ள அந்த பக்கம் போய் விழுந்துருங்க.
ஆமா, அதுக்கு அவதாரம் நம்மளால கட்ட முடியாது.
சும்மா அந்த ஊரை ஏமாத்துற கதையெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க கூடாது.
நான் ஊரை ஏமாத்த கதை சொல்ல வேலிமலை சேனல்ல இருக்கா இல்லையா?
சரி விடுங்க. கௌதம மகரிஷிக்கு அகலிகைக்கு அன்னைக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா?
ஆயிடுச்சு.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
நான் கல்யாணம் இங்கேயே காட்டுக்கிறேன், வீட்டுல இருந்திருப்பேனே.
யா கல்யாணம் ஆயினா காட்டுக்கு போக கூடாதா?
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா காவலுக்கு அனுப்பியிருக்க மாட்டாங்க.
ஓ ஏன்?
பருவ பெண்கள் மட்டுமே காவலுக்கு வரணும்னு அப்பாவுடைய வார்த்தை.
ஓ அப்ப நீங்க பருவம் அடைஞ்சிட்டிய.
ஏ சுவாமி, இந்த கௌதமர் கிட்ட இது தலை பார்த்துட்டு வாங்கன்னு.
என்னம்மா? இல்ல சரி, அந்த கதையை சொன்னா நான் கொஞ்சம் ஒரு மாதிரி சொல்லுவேன்,
சரி வேணாம், நீங்க ஒரு மாதிரி சொல்லுவீங்க, நான் ஒரு மாதிரி சொல்லுவேன்.
ஒரு மாதிரி சொல்லுவேன். வந்தா இந்திரனுக்கு கொடுத்தாரு சாபம். பெண் மீது ஆசை கொண்டு வந்தாய், அதனால் உடல் முழுவதும் 1000 பெண்கொடிகளாக போகட்டும் இந்திரத்துக்கு சாபம்.
இருங்க இருங்க இருங்க. அங்க மட்டும் கல்யாணம் நடக்கிறதுக்கு இவர் தான் காரணமா இருந்தாரு.
ஆமா,
தேவேந்திரன் பேசாம தான் இருந்தேன். நீ ஆசைப்பட்ட புள்ள அங்கேதான்டா இருக்குன்னு சொன்ன பொதுநல தொண்டன் யாரு?
நான் அப்படி இல்லை, நான் அப்படி சொல்ல, நீங்க சொன்னது தப்பா சொல்றீங்க.
அவன் முன்னாடி போய் பாடுறாங்க. உண்மைதான்.
நான் அப்படி சொல்ல கிடையாது.
என்ன எப்படி சொன்னீங்க?
நீ வெறும் உன்னிடத்தில் இருந்தால் கூட அகலி இவ்வளவு மன நிம்மதியாகவும் அழகாகவும் அவருடைய வாழ்க்கை இருந்திருக்காது.
இருந்திருக்காது.
கௌதம மகரிஷிட்ட சிறப்பா இருக்குன்னு சொன்னேன். அவனுக்கு அந்த எண்ணம்.
அது சிறப்பா சொல்றது பொதுநல தொண்டை.
ஆமா, பெருமையா சொன்னேமா.
நீ கட்டியிருந்தா கூட அந்த புள்ள நல்லா இருக்காது. அவன் கட்டி நல்லா வச்சிருக்கிறேன்.
நல்லா வச்சிருக்கான்.
இத சொன்ன நான் என்ன செஞ்சேன்?
அவன் என்ன பண்ண, அவன் மேல ஆசைப்பட்டு கீழே இறங்கி வந்துட்டான். வந்து சேவலா மாறி.
இல்ல இல்ல, அவன் மறந்திருந்தான் தேவேந்திரன். நீங்க மறந்திருந்தவனுக்கு அந்த பிள்ளைய ஞாபகப்படுத்திட்டீங்க.
இல்லம்மா, பாக்குறது தானே. இப்ப நீங்களே ஒருத்தரை விரும்புறீங்கன்னு வைங்களேன்.
எனக்கு கரகமா?
இல்லம்மா, ஒரு ஒரு யதார்த்தத்துக்கு சொல்றேன்.
ஏன் கரகமான கேக்குறேன், சொல்லுங்க.
சரி, நீ வேணாம், இந்த நம்ம மிருதங்காரரே ஒரு பொம்பளை பிள்ளைய விரும்புறாப்லன்னு வை.
ம், அப்படியாப்பா? ம் ம்,
ஒரு விரும்புறாப்புல, விரும்பினா உள்ள வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போயிருச்சு.
போயிருச்சு.
அந்த பிள்ளை அங்க போய் நல்லா இருக்கு வந்து சொல்லுவோமா இல்லையா?
நல்லா இருக்கட்டும்னு விட்டுறணும். ஆமாமா,
அந்த பிள்ளை அங்க உன்னைய கட்டிருந்தா கூட அவ்வளவு நல்லா இருந்திருக்காது, ஏன் அந்த பிள்ளை நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லியிருப்போம்.
நல்ல மனுஷனா இருந்தா நல்லா இருக்கட்டும்னு சொல்லுவாரு. தேடி போவாரா?
ஐயா, அவர் நல்ல மனுஷமா, எந்த பழக்கமும் இல்லாத ஆளு, நல்ல மனுஷன் தான்.
ம் ம்,
ஒரு பேச்சுக்காக அப்ப
அந்த பையனுக்கு எந்த இதுவுமே கிடையாது, எந்த கெட்ட பழக்கமுமே கிடையாதுன்னு சொல்ல வர்றேங்க.
சுண்ணத்து பண்ண பார்த்தாங்க, முடியாதாப்புல.
அது உண்மைதான். அப்ப அக்கா மேல அப்படியா சொல்ல முடியும் அவரை?
சரி, நீங்க அங்க போய் சொன்னதெல்லாம் சரித்தேன். கல்யாணம் ஆயிருந்தா நான் வீட்டுல இருந்து வீட்டு காவலுக்கு வந்திருக்க மாட்டேன்.
கல்யாணம் ஆயிருந்தா அப்ப கல்யாணம் ஆகல, குழந்தை இருக்கா?
வீட்டுல இருந்து வீட்டு. ஆமா சுவாமி, இதெல்லாம் எகத்தாளம் தானே.
யா,
ஒரு நாரதர் இப்படி திமிரா பேசுறா, அப்புறம் பொம்பளை பிள்ளை சொல்லி பிடிச்சா பட்டுக்குச்சுன்னு சொல்றது.
இப்ப என்ன சொன்னேன் நானு?
கல்யாணம் ஆகாம குழந்தை வைக்கிறதுக்கு நான் என்ன
கல்யாணம் ஆகல, இன்னும் குழந்தையும் பிறக்கலையா? ஏன் கேக்குறேன்னா, இந்த குந்தி போஜன் ஒருத்தர் இருந்தார்.
ஏன் கேக்குறீங்க?
அவர் ஒரு பொம்பளை பிள்ளைய வளர்த்தாருமா. அந்த பிள்ளைக்கு பேர் குந்தி.
குந்தி.
இந்த குந்திங்கிற பெண்ணை துர்வாசருக்கும் குந்திக்கும் இடையே ஒரு சந்திப்பு ஏற்பட்டுச்சு. அந்த சந்திப்புனால பண்ணாங்களா?
அந்த அவருக்கு இந்த அம்மா பணிவிடைகள் எல்லாம் பண்ணாங்க. ஆமா, சிறு பிள்ளையா இருந்தாலும் இவ்வளவு பக்குவமா முனிவருக்கு பணிவிடை பண்ணுது.
அதனால
இப்படி ஒரு பொம்பளை பிள்ளை பார்க்க முடியுமா?
தெரியுமா வேணும்னு கேட்ட உடனே வேணும்லாம் கேட்கல, உன் வாழ்க்கைக்கு தேவையான 5 மந்திரத்தை சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தாரு.
உனக்கு என்னமா வேணும்?
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே சூரிய கடவுளுடைய மூலமாக கர்ணன் பிறந்துட்டான்.
ம், பிறந்துட்டாரு.
கல்யாணம் ஆச்சா?
இல்லையே, வரத்தினால பிறந்தது.
குழந்தை பிறந்துச்சா? பிறந்துருச்சா?
ம்
அப்ப இன்னொரு இடத்துல பாருங்க, தாசராசன் ஒருத்தர்.
ம்
இந்த தாசராசன்கிறவர்கிட்ட போய் மச்சகண்டின்னு ஒரு பொம்பளை பிள்ளை வளருது.
ம்,
இந்த மச்சகண்டிய பராசர கதையெல்லாம் தெரிஞ்சிருக்கு, பரவாயில்ல, படிச்சிருக்க.
ஆமா, வளர்ந்துச்சு. பரிசல் ஓட்டுறதுதான் வேலை அந்த பிள்ளைக்கு. ம், ஏதோ சுவாமி கேட்டதை நான் படிப்பறிவு இல்லாத பிள்ளை.
சரி சரி. இந்த பராசரங்கிற போய் ரெண்டு பேரும் சந்திச்சாங்கல்ல, சந்திச்சதுனால கிருஷ்ணத்வையாகனாருங்கிற மகாபாரதத்தை எழுதிய வேதவியாசர் பிறந்தாரா?
ஆமா, வியாசகர் பிறந்தார். ம், என்ன இடம்?
இப்பதான் இடத்துக்கு வர்றேன். நம்பிராஜன் ஒருத்தர் காட்டுக்குள்ள வேட்டைக்கு போன இடத்துல ஒரு பொம்பளை பிள்ளை
ஆமாமா, போனாரு. என்ன கண்டெடுத்து கொண்டு வந்தாரு. நான் தான் அந்த பிள்ளை.
பாத்தீங்களா?
இந்தாங்க.
அங்கேயே குந்தி போஜனுக்கு குந்தி வளர்ப்பு பிள்ளைதான். கல்யாணம் ஆகல, குழந்தை பிறந்துருச்சு.
அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு.
நான் பேச இருங்க, இருங்க, இருங்க. நான் பேசுறது நியாயமா இல்லையா? கல்யாணம் ஆகல, குழந்தை பிறந்துச்சு.
அவங்க நியாயம்னு
தாசராசனுடைய வளர்ப்பு பிள்ளை மச்சகந்தி கல்யாணம் ஆகல, குழந்தை பிறந்துச்சு. பிறந்துச்சா இல்லையா?
பிறந்துச்சு.
பிறந்துச்சு. நம்பியாருடைய வளர்ப்பு பிள்ளை வள்ளி கல்யாணம் ஆகல, குழந்தை பிறக்கும்.
ஆகல, பிறக்கல. இந்தாங்க.
என்ன
என்ன பிறப்பு? எப்படி கல்யாணம் ஆகாம எப்படி பிறக்கும்?
அங்கே துர்வாசர்
அங்க வளர்த்தாங்க. இருங்க, அங்க துர்வாசர் வரம் கொடுத்தார்.
அடை ராசாத்தி இங்க ஒரு பொம்பளை பிள்ளைய ஏமா ராசாத்தி அப்படின்னு சொல்றது இல்ல, சொல்லுவோமா இல்லையா?
இருங்க சுவாமி வெங்கடேஸ்வரன் இருங்க. ஏய் அப்படி சொல்லுங்க அவசியம் இல்ல.
அது மாதிரி ராசாத்தி என்ன உங்க அப்பா என்ன சொல்றேன்னு முழுசா கேளு.
இருங்க சுவாமி, எங்க அப்பா என்ன பெத்த நான் அப்படி எங்க அப்பா சொல்லட்டும், எங்க அண்ணன் சொல்லட்டும், நீங்க சொல்ல வேணாம்.
முழுசா என்ன சொல்றேன்னு கேளுமா. அங்கே குந்திய துர்வாசருங்கிற முனிவர் சந்திச்சாரு, குழந்தை பிறந்துச்சு.
அவர் வரம் கொடுத்தாரு, எனக்கு வரம் கொடுத்தாரு.
பராசரங்கிற முனிவர் போய் சந்திச்சாரு மச்சகந்திய, குழந்தை பிறந்துச்சு.
அங்க நட்சத்திரம் கூடிச்சு, அதனால
முனிவர் நான் வந்து உன்னை இன்னைக்கு சந்திச்சிருக்கேன், அதனால
சந்திச்சிருக்கீங்க. குழந்தை பிறக்க முடியல, குழந்தை பிறக்க முடியல.
ஆமா
அப்படி குழந்தை பிறந்துச்சுன்னா எனக்கு அந்த குழந்தைக்கு தகப்பன் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் குடும்பம் எப்படி, அவருடைய வரலாறு எப்படி சொல்லுங்க.
ஆமா நெஞ்சில்
பிறந்தார் இல்லமலர நெஞ்சில் வைத்து வளர்த்தேன் ஊர் புகழ காவியம் போல் தொடரட்டுமே,
காவியம் போல் தொடரட்டுமே.
காதல் சாம்ராஜ்யம் நிலையானது என்றும் வர வேண்டும்,
வாழ்க்கையில் வசந்தம்
தர வேண்டும் வளர்காதல் இன்பம்.
உனக்கென நானும்
எனக்கென நீயும்,
உனக்கென நானும்
எனக்கென நீயும்
இல்லறம் தொடரட்டும் இனிதாக
என்றும் வர வேண்டும் வாழ்க்கையில் வசந்தம் வசந்தம் வசந்தம். பொய்யான தவ விட புனைந்து வந்தவரே,
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே,
பூமியின் தோல் சொல்லும் புகழும் நாரதரை கைவரிசை செல்லாது.
உனக்காகவே நான் சொன்னேன் போக இந்த தினமே, போக இந்த தினமே மனக்கவலை கொள்ளாதே, நானிடத்து இயல்புதான் சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
எனக்காகவா? இன்னும் பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்,
பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்,
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும். எங்களில் இல்லாமல் எங்கேனு போய் போதும் கைவரிசை செல்லாது.
வேறொரு பெருமில்லை ஏடினை என சொந்த மாறவும் உன்னை அடைவாய பிரமானந்தம் சொல்லுத வார்த்தை கேட்டமா.
ஆர்வமா சொல்லுங்க. கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ, இன்னொருத்தி புருஷனுக்கு கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையோ.
கூட்டி கொடுப்பது கோத்திரத்தில் முறையோ,
ஓட்டமாய் சொல்ல வந்தீர் உமக்கு என்ன அக்கறை, கைவரிசை செல்லாது போதும்.
குடி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை, கூட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை. ஏட்டி மாட்டை முன்னே காட்டி மனம் முடிப்பேன் சொல்லும் என் வார்த்தையானமா அறிவுள்ள மனச்சிறுமி சூரிய அத்தமரமாவதற்குள் உனக்கு வந்த கண்டபடி வணக்கம் திருமணம் செய்து என் கண்ணால் கண்டு மகிழ்வேன்.
கேட்ட விருப்பம் இருக்கிறல்ல, திருட்டு லாபம் இல்லையே.
இது சக்தி.
வேண்டாம்ங்கிறே, அப்புறம் திருப்பிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கங்க.
ஏமா பார்த்து வந்த மாப்பிள்ளையே இங்க பாருங்க.
அண்ணே முருகா, ஞான பண்டிதா, தங்களை காண வேண்டும் என்று அடியால் காத்துக் கொண்டிருக்கின்றேன்.